ஏந்தி வந்த சத்திய தூதர் சன்மார்க்க போதகர் சர்தாரை ஆலம் எங்கள் சாந்தி நபி சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவர்களுடைய கிளையாளர்கள், உத்தம சஹாபாக்கள், தாபிஊன்கள், தபாவு தாபிஈன்கள், இமாம்கள், அவுலியாக்கள், மஷாயிஹ்மார்கள் இறுதி நாள் வரையும் கண்மணி நாயகம் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீது நல்லன்பு கொண்டு அன்னவர்களுடைய வாழ்க்கை வழிமுறைகளை பின்பற்றி நடக்கக்கூடிய உண்மையான முஃமின்கள் முஸ்லிம்கள் அனைவர் மீதிலும் இறைவா நீயே சலவாத் என்னும் கருணையையும் சலாம் என்னும் ஈடற்றத்தையும் என்றென்றும் சொரிந்தருள்வாயாக. புனிதமான இறை இல்லமாம் அல்லாஹுடைய மாளிகையிலே அமர்ந்திருக்கக்கூடிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹும் அல்லாஹுடைய தூதர் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் எந்தெந்த விடயங்களை எடுத்து நடக்குமாறு எங்களுக்கு ஏவி இருக்கின்றார்களோ அந்த விடயங்களை எடுத்து நடக்குமாறும், அல்லாஹும் அல்லாஹுடைய தூதர் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் எந்தெந்த விடயங்களை விட்டு தவிர்ந்து ஒதுங்கி நடந்து கொள்ளுமாறு எங்களுக்கு தடை விதித்திருக்கின்றார்களோ அந்த விடயங்களை விட்டு தவிர்ந்து ஒதுங்கி நடந்து கொள்ளுமாறு முதலில் எனக்கும் அப்பால் உங்களுக்கும் நல்ல உபதேசம் வசியத்தாக கூறிக்கொள்கின்றேன். இன்று நாங்கள் புனிதமான குர்ஆன் ஷரீஃபிலே இடம்பெற்றிருக்கக்கூடிய நூற்று பதினெட்டாவது சூரத் சூரத்துல் கஹ்ஃப். இந்த சூரத்துல் கஹ்ஃப் மக்காவிலே இறங்கப்பட்டது. சூரத்துல் கஹ்ஃபிலே நூற்று பத்து ஆயத்துக்கள் இருந்து கொண்டு இருக்கின்றன. இந்த சூரத்துல் கஹ்ஃப் ஓதுவதன் மூலமாக என்னென்ன சிறப்புகள் மகத்துவங்கள் இருக்கின்றது என்பதனை நாங்கள் இன்றைய ரமலானுடைய இந்த சிந்தனையாக நாங்கள் பார்க்கலாம். பரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் அறிவிக்கின்ற ஒரு ஹதீஸ் புகாரி ஷரீஃபிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு மனிதர் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்தில் வருகிறார்கள். யா ரசூலல்லாஹ், நான் நேற்றைய தினம் புனிதமான குர்ஆன் ஷரீஃபிலே இடம்பெறக்கூடிய சூரத்துல் கஹ்ஃபை இரவு நேரத்திலே ஓதிக்கொண்டிருந்தேன். அப்படி ஓதிக்கொண்டிருக்கின்ற பொழுது எனக்கு பக்கத்திலே ஒரு நீண்ட கயிற்றிலே ஒரு குதிரை கட்டப்பட்டு இருந்தது. அப்படி கட்டப்பட்டு இருந்த குதிரை இருக்கின்ற பொழுது நான் சூரத்துல் கஹ்ஃபை ஓதிக்கொண்டிருக்கிறேன். அந்த நேரத்திலே வானத்திலிருந்து மேக கூட்டம் உண்டு அப்படியே அந்த குதிரையை வந்து வட்டமிட்டு கொண்டது. அந்த மேகக்கூட்டம் கிட்ட வர வர குதிரை வந்து மிரள ஆரம்பிக்குது. குதிரை வந்து அங்கேயும் இங்கேயும் பாஞ்சுக்கிட்டு ஓட பார்க்குது. இப்படியான ஒரு சூழ்நிலை அந்த இடத்துல ஏற்பட்டது யா ரசூலல்லாஹ் என்று அந்த சஹாபி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்தில் சொன்ன நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், தில்க சகீனத்து தனஸ்ஸலத் பில் குர்ஆன். புனிதமான குர்ஆன் ஷரீஃபை நீங்கள் ஓதிக்கொண்டிருந்தீங்க இல்லையா, அதனால அல்லாஹ்வினுடைய சகீனத் அந்த இடத்துல இறங்கி கொண்டு இருந்தது. அதனால் தான் அந்த குதிரை வந்து மிரண்டு அது ஓட ஆரம்பிக்கிறது என்றதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள்.
புனிதமான சூரத்துல் கஹ்ஃப் ஓதினால் சகீனத் எங்களின் மீது அந்த இடத்துக்கே இறங்கிக் கொண்டு இருக்கும். அதென்ன சகீனத்து என்று சொன்னால் மன அமைதி. ஒரு ஆளுக்கு மனசுல வந்து சங்கடமாக இருந்தால் அல்லது கவலைகள் இருந்தால் கஷ்டங்கள் இருந்தால் அவங்க சூரத்துல் கஹ்ஃப ஓதிட்டாங்கன்னு சொன்னாக்க அந்த இடத்துக்கு அல்லாஹ் சகீனத்தை இறக்கி கொண்டே இருக்கிறான். அப்படி சகீனத்தை இறங்கப்பட்டால் நிச்சயமாக உங்களுடைய மனதில் உங்களுடைய கவலைகள் தோய்ந்து சங்கடங்கள் எல்லாம் நீங்கி உங்களுடைய மனதில் ஒரு மன அமைதி ஏற்படும் என்பதனைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த ஹதீஸின் மூலமாக நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுகிறார்கள். அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்ன ஒரு ஹதீஸ் அபூ தர்தா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் அறிவிக்கின்றார்கள். இந்த ஹதீஸ் முஸ்லிம் ஷரீஃபில் இடம்பெற்று இருக்கிறது. மன் ஹஃபில அஷ்ர ஆயாத்தின் மின் அவ்வலி சூரத்தில் கஹ்ஃபி உஸ்லிம மினத் தஜ்ஜால். யார் ஒருவர் சூரத்துல் கஹ்ஃபினுடைய முதலாவது வரக்கூடிய பத்து ஆயத்துக்கள், முதலாவது வரக்கூடிய பத்து ஆயத்துக்களை மனநமிட்டுக் கொள்கிறார்களோ, பைஹாட் பண்ணிக் கொள்கிறார்களோ, இவர்களுக்கு வந்து தஜ்ஜாலினுடைய ஃபித்னா குழப்பங்களிலிருந்து அவர் பாதுகாக்கப்படுவார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அதே சமயத்தில் இன்னொரு ஹதீஸ் இப்படியும் வருகிறது. யார் ஒருவர் சூரத்துல் கஹ்ஃபினுடைய கடைசி பத்து ஆயத்துக்கள், இங்க வந்துச்சு ஃபர்ஸ்ட் பத்து ஆயத்து, அதை மரணமிட்டன்னு சொன்னாலும் தஜ்ஜாலுடைய குழப்பத்திலிருந்து பாதுகாக்கப்பெறும். அதே மாதிரி கடைசி பத்து ஆயத்துக்களை யாரு மரணமிட்டுக் கொள்கிறார்களோ அவர்களுக்கும் தஜ்ஜாலினுடைய அந்த தீங்குகளிலிருந்து குழப்பத்திலிருந்து பாதுகாப்பு பெறுவார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காட்டியிருக்கிறார்கள். இது ரெண்டாவது ஹதீஸ், இதே மாதிரி வரக்கூடியது. ஃபர்ஸ்டா ஃபர்ஸ்ட் பத்தாயத்து, அதே மாதிரி கடைசி பத்தாயத்தை மனப்பாடமாக்கினால். இன்னொரு ஹதீஸ்ல இப்படி வருகிறது, யார் ஒருவர் கடைசி பத்து ஆயத்துக்களை, சூரத்துல் கஹ்ஃபினுடைய கடைசி பத்து ஆயத்துக்களை வழக்கமாக ஓதி வரக்கூடியவராக இருந்தால், இங்க பாடமாக்குறதை பத்தி பேச்சு இல்லை, ஓதி வாரத்தை பத்தி, யாரு பார்த்து ஓதி வாராரோ பத்தாயத்தை கடைசி பத்தாயத்தை ஓதிக்கிட்டே வாராரு, இப்படி வரக்கூடியவர்களுக்கும் வந்து தஜ்ஜாலினுடைய ஃபித்னாக்களிலிருந்து அவர்கள் பாதுகாக்கப்படுவார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். எனவே கியாமத்து நாளுடைய நெருக்கம் ஏற்படுகின்ற பொழுது மக்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிரச்சனை தான் தஜ்ஜாலினுடைய பிரச்சனை. எவ்வளவுதான் நாங்கள் ஈமான கையில பிடிச்சுக்கிட்டு இந்த உலகத்துல வாழ்ந்து கொண்டு இருந்தாலும் தஜ்ஜால் வந்து ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துவான். அப்படி குழப்பம் ஏற்படுகின்ற பொழுது உண்மையாகவே இந்த உலகத்துல நல்லா அமல் செஞ்சு கொண்டு அல்லாஹ்வை நம்பி இருந்தவர்கள் எல்லாம் தஜ்ஜாலினுடைய மாய வலைகளில் சிக்கி அவன் ஏமாத்துகின்ற அந்த ஏமாத்துகளை எல்லாம் அவர்கள் மாட்டிக்கொண்டு அவர்கள் காபிர்களாக, அல்லாஹ்வை மறுக்கக்கூடியவர்களாக மாறிவிடுவார்கள். இது பெரிய ஒரு முசீபத்து, கியாமத்துடைய நாள் நெருங்குகின்ற பொழுது இது ஏற்படும். அதனால் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த சூரத்துல் கஹ்ஃபை நீங்கள் ஃபர்ஸ்ட் பத்தாயத்து கடைசி பத்தாயத்து இதை மரணமிட்டாலோ அல்லது கடைசி பத்தாயத்தை வழக்கமாக ஓதி வந்தாலோ தஜ்ஜால் உங்களை வழிகெடுக்க வருகின்ற பொழுது அவனுடைய தீங்குகளிலிருந்து நீங்கள் பாதுகாப்பு பெறுவீர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அடுத்தது இந்த சூரத்துல் கஹ்ஃப் வந்து குறிப்பாக வெள்ளிக்கிழமையுடைய இரவுகளில் வெள்ளிக்கிழமையுடைய பகல்களில் ஓதுகின்ற வழக்கம் அன்றைய காலம் தொட்டும் இருந்து வந்தது. இன்றைக்கு மிச்சம் குறைவாக இருக்கு. முந்தியெல்லாம் ஜும்மாவுக்கு வந்துட்டாங்கன்னு சொன்னால் ஜும்மாவுக்கு கொஞ்சம் நேரத்தோடு வருவாங்க. ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னுக்கு வந்து சூரத்துல் கஹ்ஃப் என்று சொல்லி தனியாகவே கிதாபுகள் அடிக்கப்பட்டிருக்கும். செலக்டட் சூரா மாதிரி போட்டு அல்லது தனி சூரத்துல் கஹ்ஃப்னு போட்டு பள்ளிவாசல்கள் எல்லாம் வைக்கப்பட்டு இருக்கும். அப்போ அந்த சூரத்துல் கஹ்ஃப் எடுத்து ஓதுகின்ற வழக்கம் பழைய காலத்து மனிதர்களிடத்துல நிறையவே இருந்தது. ஆனால் இப்போ ரொம்ப குறைச்சலாக போச்சு இந்த சூரத்துல் கஹ்ஃப் ஓதுறதெல்லாம். ஆனால் ஏன் அதை ஓத சொன்னாங்க என்பதற்கெல்லாம் காரணம் இருக்கு. ஜும்ஆவுடைய தினத்துல சூரத்துல் கஹ்ஃப் ஓதுவதை பற்றி நிறைய ஹதீஸுகள் வந்திருக்குது. அதில் ஒரு ஹதீஸ் அபு சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் அறிவிக்கின்ற ஒரு ஹதீஸ், மன் கரஅ சூரத்துல் கஹ்ஃபி ஃபீ யௌமில் ஜும்அத்தி அதாஅ லஹு மினன் நூரி மா பைனல் ஜும்அத்தைனி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், யார் ஜும்மாவுடைய நாளையில இந்த சூரத்துல் கஹ்ஃபை ஓதுகிறார்களோ அவர்கள் ஓதிய அந்த ஜும்மாவுக்கும் அடுத்த ஜும்மா வரையிலுமே அவர்களை ஒரு ஒளிவட்டம் அவர்களை சூழ்ந்து கொள்ளும், அது ஒரு ஒளிவாக இருக்கும் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இன்னொரு ஹதீஸில் சொல்லி காட்டுகிறார்கள், அஹ்மதிலே பதிவு செய்யப்பட்ட ஒரு ஹதீஸ், யார் சூரத்துல் கஹ்ஃபினுடைய ஆரம்பம் மற்றும் இறுதி பகுதி ஃபர்ஸ்ட் பத்தாயத்து கடைசி பத்தாயத்துக்களை இப்படி ஓதினார்களோ அவர்களுடைய காலிலிருந்து தலைவரையிலுமே ஒளியாலாக மாற்றிவிடப்படும். அதே போன்று முழு சூரத்துல் கஹ்ஃபையுமே யார் ஒருவர் ஓதுகிறார்களோ அவர்களுக்கு இந்த பூமிக்கும் வானத்துக்கும் இடையில ஒளியாலாக இறைவன் ஹக்க சுப்ஹானஹு வ தஆலா ஆக்கி வைத்து விடுகிறான் என்கின்ற கருத்தையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இன்னொரு ஹதீஸ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இப்படி சொல்லி காட்டுகிறார்கள், யார் ஒருவர் சூரத்துல் கஹ்ஃபை வெள்ளிக்கிழமையுடைய தினத்தில், வெள்ளிக்கிழமையுடைய தினம் என்றால் வியாழன் மகரிபுக்கு பிறகிலிருந்து வெள்ளிக்கிழமை மகரிபு வர காட்டும் ஒரு நாள் தான், அந்த ஃபுல் டே வியாழன் மகரிபில் இருந்து வெள்ளி மகரிபு வர காட்டும். அப்போ இதுக்கிடையில் ஓதணும். இப்படி யாராவது ஒரு ஆள் ஓதினார்னு சொன்னால் அடுத்த கிழமை வெள்ளிக்கிழமை வர காட்டும் அந்த மனிதரினால் நடைபெறுகின்ற சிறிய சிறிய பாவங்கள் எல்லாவற்றையுமே ரப்புல் ஆலமீனான அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா மன்னிக்கிறான் என்ற கருத்தையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறுகின்ற பொழுது இப்படியும் சொன்னார்கள், யார் ஒரு ஆளு வெள்ளிக்கிழமை நாள இந்த சூரத்துல் கஹ்ஃப ஓதுகிறார்களோ அவர்களுக்கு ஏற்படுகிற சோதனைகள், அவர்களுக்கு ஏற்படுகிற முசீபத்துக்கள், இவைகளில் இருந்து அல்லாஹ் பாதுகாக்கிறான் என்ற கருத்தையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இந்த சூரத்துல் கஹ்ஃப் இருக்கே, இந்த சூரத்துல் கஹ்ஃப் வரக்கூடியது வந்து குர்ஆனுடைய சரியாக நடுப்பகுதி நடுப்பகுதியில் வரும். சூரத்து நூற்று பதினெட்டாவது சூரத்து தான் சூரத்துல் கஹ்ஃப். இந்த கஹ்ஃபு கேட்கக்கூடிய சிறப்பு என்னன்னு சொன்னால், இதில் நிறைய வரலாறுகள் சொல்லப்படும். நிறைய வரலாறுகள் நூற்று பத்து ஆயத்துகளில் கிட்டத்தட்ட எழுபத்து சச்சம் ஆயத்துகள் வந்து வரலாறுகள் தான் போகும். அதில் முக்கியமாக கஹ்ஃப் வாசிகளுடைய வரலாறு. கஹ்ஃப் வாசிகள் என்றது அஸ்ஹாபுல் கஹ்ஃப் என்று சொல்லக்கூடிய குகைவாசிகள் என்று சொல்லி ஒரு இளைஞர்கள் கொஞ்சம் ஒரு நாட்டு அரசனுடைய தொல்லை தாங்க முடியாமல் அவங்க விரண்டோடி வராங்க, இஸ்லாத்தை விடாமல் அவங்க ஒரு குகைக்குள்ளே போய்த்து பூந்து கொள்கிறாங்க. அந்த சம்பவம் முழுக்கவும் இந்த சூரத்துல் கஹஃபுல தான் வருது. அந்த ஏழு பேர் எட்டு பேர்னு சொல்லி அந்த அவுலியாக்களுடைய அந்த வர வரலாறுகள், அஸ்ஹாபுல் கஹஃப்னு சொல்லக்கூடிய அந்த அவுலியாக்களுடைய வரலாறு இந்த சூரத்துல் கஹஃபுக்குள்ள அடங்கி இருக்கு. அதே மாதிரி நபி மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கும் ஹிதர் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம், நாங்களும் ஹயாத்து நபி அப்பா அப்படி சொல்லுவோம் இல்லையா, அந்த ஹயாத்து நபி அப்பா அவங்களுக்கும் மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கும் இடையில நடைபெற்ற சம்பாஷணை, அவர்களுக்கு இடையில நடைபெற்ற ஒரு சரித்திரம் வரலாறும் அந்த சூரத்துல் கஹஃபுக்குள்ள அடங்கி இருக்கு. அதே போல இன்னொரு முக்கியமான வரலாறு தான் இந்த உலகத்தை ஆட்சி செஞ்ச மன்னர்களில் ஒருவர் தான் துல்கர்னைன் என்று சொல்லக்கூடிய மன்னன். இந்த மன்னன் சம்பந்தப்பட்ட வரலாறுகளும் இந்த சூரத்துல் கஹஃபுக்குள்ள அடங்கி இருக்கு. இது முக்கியமான மூன்று சரித்திரங்கள். இதை தவிர சின்ன சின்ன சரித்திரங்கள் ரெண்டு இருக்கு. இப்படி முக்கியமாக இந்த மூன்று சரித்திரங்களும் அதுக்குள்ள அடங்கிக்குது. அடுத்தது குர்ஆன்ல வந்து அல்ஹம்துலில்லாஹ் என்று ஆரம்பிக்கக்கூடிய சூரத்துக்கள் வந்து அஞ்சு தான் நிற்குது. நூற்று பதினாலு சூறா இருக்குது இல்லையா, அந்த நூற்று பதினாலு சூறாக்களையும் அல்ஹம்துலில்லாஹ் என்று ஆரம்பிக்கக்கூடிய சூறாக்கள் அஞ்சு. அதுல அஞ்சுல ஒன்று தான் சூரத்துல் கஹ்ஃப். ஒன்று சூரத்துல் ஃபாத்திஹா. சூரத்துல் ஃபாத்திஹா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று ஆரம்பிக்கும். அதே மாதிரி சூரத்துல் கஹ்ஃப் அல்ஹம்துலில்லாஹ் என்று தான் ஆரம்பிக்கிறது. சூரத்துல நூற்றி பதினெட்டாவது சூரா. அதே போல சூரத்துல் அன்ஆம், சூரத்துல் அன்ஆம் வந்து குர்ஆன்ல வந்து ஆறாவது சூரத்து. இந்த ஆறாவது சூரத்து இதுவும் அல்ஹம்துலில்லாஹ் என்று தான் ஆரம்பிக்கப்படும். இது மூன்றாவது. நாலாவது வந்து சூரத்து சபா. சூரத்து சபா முப்பத்தி நாலாவது சூரத்து, இதுவும் அல்ஹம்துலில்லாஹ் என்று தான் ஆரம்பிக்கும். அதுக்கு அடுத்த சூரத்து சூரத்துல் ஃபாத்திர் முப்பத்தஞ்சாவது சூரத்து, இதுவும் அல்ஹம்துலில்லாஹ் என்று தான் ஆரம்பிக்கப்படும். இந்த சபாவும் ஃபாத்திரும் சூரா யாசீனுக்கு முன்னுக்கு வரக்கூடிய ரெண்டு சூரத்துகள். இப்படி இந்த அஞ்சு சூரத்துக்கு மட்டும்தான் அல்ஹம்துலில்லாஹ் என்று அல்லாஹ்வை புகழ்ந்த வண்ணமாக அந்த சூரத்து ஆரம்பிக்கப்படும்.
அதுல ஒன்றுதான் இந்த சூரத்துல் கஹஃப். இப்படி இந்த சூரத்துல் கஹஃபு கண்டு தனிப்பெரும் சிறப்புகளை இறைவன் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா அமைத்து வைத்திருக்கிறான். குறிப்பாக இந்த சூரத்தில் ஓதினீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு மன அமைதி ஏற்படும், தஜ்ஜாலினுடைய குழப்பங்களிலிருந்தும் விடுபடுவீர்கள். ஒரு கிழமை நீங்க ஓதினீங்கன்னு சொன்னா அடுத்த கிழமை வரையிலும் உங்களோட பாவங்கள் எல்லாத்தையும் அல்லாஹ் மன்னித்து விடுகிறான். அதே போல இந்த சூரத்துல் கஹ்ஃப் ஓதுவதின் மூலமாக உங்களுக்கு வரக்கூடிய சோதனைகள், உங்களுக்கு வரக்கூடிய கஷ்டங்களிலிருந்து நீங்கள் பாதுகாக்கப்படுவீர்கள். எனவே கேட்டதையும் அதன்படி அமல் செய்வதற்கு எனக்கும் உங்களுக்கும் ரப்புல் ஆலமீனான அல்லாஹ் கிருபை செய்தருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله.
لا إله إلا الله.